ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், alya manasa இவங்களை பற்றி எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். வேறு லெவலில் சீரியலில் ஃபேமஸ் ஆனவங்க. இவங்க இப்போ ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் ஒரு வீடு கட்டியிருக்காங்களாம். வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம். ஆலியா சஞ்சீவ் தமிழ் சின்ன திரையிலேயே ரசிகர்களாக அதிகமாக கொண்டாடப்பட்டவங்க இந்த ரெண்டு ஜோடியும் தான். அதில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சீரியல் வந்து ராஜா ராணி. அதில் யாராலையும் மறக்க முடியாது. இவங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் உங்களுக்கு வந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. இவங்களோட பயணம் ராஜா ராணி சீரியலை தொடங்குச்சு. அப்படியே படிப்படியாக வளர்ந்து ரியல் கப்புள்ஸாகவே மாறிட்டாங்க. இப்போ ஆலியாவும் சஞ்சீவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, சஞ்சீவ் வந்து சன் டிவியில் கயல் அப்படின்னு ஒரு சீரியலில் டிஆர்பியில் டாப்பாக இருக்கக்கூடிய சீரியலில் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. alya manasa இனியா அப்படின்னு ஒரு சீரியல் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் ரெண்டு பேரும் தனித்தனியாக நிகழ்ச்சிகளும் அதிகம் கலந்து கொண்டுட்டு இருக்காங்க. ப்ரைவேட் ஷோ நிகழ்ச்சி எல்லாத்துலேயுமே ரெண்டு பேருமே தனித்தனியாக கலந்துட்டு இருக்காங்க. வேற லெவலில் இவங்க பின்னிட்டு இருக்காங்க. அப்படி இவங்க பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட கேரியர்லேயும் வேற லெவலில் பின்னிருக்காங்க. சொந்தமாக ஒரு நிலம் வாங்கி அதில் ஒரு பெரிய வீட்டை கட்டியிருக்காங்களாம். அவங்க வீடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்காம். கிரகப்பிரவேசத்துலேருந்து எல்லாமே கிராண்டாகவே பண்ணியிருக்காங்க. அந்த புது வீட்டை பார்த்தீங்கன்னா செட்டப் எல்லாமே வேற லெவலில் இருந்திருக்குங்க. இவங்களோட இந்த வளர்ச்சியை பார்த்து இவங்க ரசிகர்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாரெல்லாம் alya manasa அவங்களோட ஃபேன்ஸுங்களா கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.